அகிலங்களை பரிபாலிக்கும் ஏக இறைவனின் அன்பையும் வழிகாட்டுதலையும் வேண்டி விரும்பியவனா ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அல்லாஹும்ம அப்படின்ற அந்த வார்த்தையினுடைய சில புரிதல்களை, அதுலேருந்து கிடைச்ச சில உணர்வுகளை இங்கே பகிர்ந்து கொள்ள பிரியப்படுறேன். இந்த வார்த்தை அல்லாஹும்ம அப்படின்ற இந்த வார்த்தை வந்துட்டு குர்ஆனில் ஒரு 5 இடங்களில் வருது. இதை நார்மலாக மொழியாக்கங்களில் எப்படி பார்ப்போம் அப்படின்னா, எங்கள் அல்லாஹ்வே, அல்லாஹ்வே அப்படின்ற அடிப்படையில் மொழியாக்கங்கள் செய்திருப்பாங்க. இந்த அல்லாஹும்மா அப்படின்ற வார்த்தைக்கு நார்மலாக அரபி அறிஞர்கள் மத்தியில் ஓ அல்லாஹ், யா அல்லாஹ் அப்படின்ற ஒரு புரிதல் இருக்குது. ஆங்கில மொழியாக்கங்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னா ஓ அல்லாஹ் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க மொழியாக்கங்களில். சில இடங்களில் அவர் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இப்போ அந்த ஓ அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்துட்டு அல்லாஹ்வை கூப்பிடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு எழும்புது. ஏன்னா வந்து குர்ஆனில் ஒரு இடங்கள்லையுமே வந்துட்டு யா அல்லாஹ், அதாவது ஓங்கிற இந்த மொழியாக்கம் வந்துட்டு அரபியில் உள்ள யா அப்படின்ற வார்த்தைக்கு தான் வந்துட்டு ஆங்கில மொழியாக்கத்தில் வந்து ஓன்னு சொல்லி போடுவாங்க. தமிழ்லையும் வந்துட்டு இப்போ யா ஐயுஹல்லதீனா ஆமனு அப்படின்னா ஓ நம்பிக்கை கொள்பவர்களே அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு யாவுக்கு தான் வந்துட்டு ஓன்னு சொல்லி போடுவாங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஓ அப்படின்னு சொல்லி அழைக்கிறது வந்துட்டு ஒரு சத்தம் போட்டு அழைக்கிறது. இப்போ தமிழில் சொல்கிறதா இருந்தால் ஏ அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம் இல்லையா? ஸோ ஏ தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். ஸோ இப்போ இந்த மாதிரி அழைக்கிறத வந்துட்டு எப்போ கூப்பிடுவோம்னா, ஒருத்தவங்க தூரத்தில் போயிட்டுருக்குறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்மளை கூப்பிட்றத கேட்கணும், திரும்பி பார்க்கணுங்கிறதுக்காக சத்தம் போட்டு வந்துட்டு ஓ தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அதே சமயத்தில் கிட்ட இருக்கிறாங்க, நம்ம சொல்கிறத கவனிக்காமல் அங்கிட்டு பார்க்க வேறு பக்கம் கவனம் திரும்பி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம பக்கம் கவனத்தை திருப்புறதுக்கு ஒரு அட்டென்ஷன் கொண்டு வரதுக்கு ஏ தம்பி இங்கே பாருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே ஏ வந்துட்டு தம்பி வயதில், அதாவது யார் கூப்பிட்றாங்களோ அவங்கள விட வந்துட்டு வயதில் சிறியவங்க அந்த மாதிரியாக இருக்கும் போது அந்த ஏங்கிறது வந்துட்டு அது நார்மலாக ஈஸியாக வந்துட்டு கூப்பிடுறாங்க. இதே வந்துட்டு ஏ தம்பின்னு கூப்பிட்ற மாதிரி ஏ அண்ணே அப்படின்றது வந்துட்டு நார்மலாக சொல் வழக்கில் நம்ம பார்க்க முடியாது. ஸோ மனிதர்களுக்கு மத்தியிலே வந்துட்டு அந்த மதிப்பின் அடிப்படையில் அந்த ஏங்கிறது வந்துட்டு பயன்படுத்துறதுல நம்ம வந்துட்டு கொஞ்சம் யோசிப்போம். ஸோ இப்போ இறைவன் பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு நெருக்கமாக இருக்கின்றான், உயிரை விட நெருக்கமாக இருக்கின்றான். நம்மளுடைய உணர்வுகளை அழகாக புரிந்து கொள்ளக்கூடியவன், உடனுக்குடன் புரிந்து கொள்ளக்கூடியவன், உணர்வை அளிப்பவனே அவன்தான். இப்படியாக இந்த தேவையை மேற்கொள்ளுங்கள், அதன்படி செயல்படுங்கள் அப்படின்னு அந்த வழிகாட்டுதல்கள் அவன்தான் அளிக்கின்றான். அதற்கு நம்ம பதில் அளிக்கக்கூடிய, அதற்கு எப்படியாக நம்ம ரியாக்ட் பண்ணுறோம் அப்படின்றத அவன் செவியுறுபவன். அவன் பேசுகிறத அவன் ஈஸியாக செவியுறுவான். அதே சமயத்தில் அவன் வந்துட்டு கவனமற்றவனாக இல்லை. ஓ அல்லாஹ் அப்படின்னு நம்ம கூப்பிட தேவையில்லை, அல்லாவே அப்படின்னு அந்த பணிவோடு அந்த கூப்பிடுறது தான் வந்துட்டு அழகு, அதுதான் சத்தியமாக இருக்கும். ஸோ நம்ம குர்ஆனில் பார்த்தோம்னா யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி பார்க்க முடியாது. யா ஐயுஹன் நபி அப்படின்னு சொல்லி பார்க்க முடியும், ஓ நபியே அப்படின்னு கூப்பிட்றத பார்க்க முடியும். யா ஐயுஹல்லதீனா ஆமனு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றத பார்க்க முடியும். யா ஐயுஹன்னாஸ் மனிதர்களே அப்படின்னு சொல்லி, ஓ மனிதர்களே அப்படின்னு சொல்கிறத பார்க்க முடியும். ஆனால் யா அல்லான்னு சொல்லிட்டு நம்ம குர்ஆனில் பார்க்க முடியாது. இங்கே அல்லாஹும்ம அப்படின்னுங்கிற அந்த வார்த்தைக்கு வந்துட்டு யா அப்படின்ற அர்த்தம் இருக்கிறதா நார்மலாக மொழியாக்கங்களில் போட்டாலும் அந்த அர்த்தம் அது வந்து சரியாக எனக்கு படலை. சரி, அந்த அல்லாஹும்ம ஹும் ஹும்ன்ற அந்த வார்த்தை வருது இல்லையா, அல்லாஹும்ம ஹும் அப்படின்ற அரபி வார்த்தைக்கு வந்துட்டு அவர்கள் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ அப்போ வந்துட்டு அல்லாஹும்ம அல்லாஹும்ம, ஸோ ரெண்டு ஹா வராமல் ஒரு அல்லாஹு ஹும்ம அப்படின்னு இருக்கிறது பதிலாக சேர்த்து இந்த வார்த்தை வர்றதாக புரிந்து கொண்டால் இதற்கு எப்படியாக அர்த்தம் விளங்கி கொள்ளலாம்ங்கிறது மனதில் ஒரு பயணம் இருந்தது. அதில் வந்துட்டு அவர்களுக்கும் இறைவனே அப்படின்ற ஒரு அர்த்தம் வந்துட்டு அதில் இருக்கிறத ஃபீல் பண்ணேன். அப்படியும் அதை வாசிக்க முடியும் அப்படின்றத ஒரு உணர்வு வந்தது. ஏன்னா அந்த அல்லாஹும்ம ஒரு 5 இடத்துல தானே வருது. அந்த 5 வசனங்களையும் அந்த 5 வசனங்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த சூழல்களையும் கவனிக்கும் பொழுது, அந்த வசனங்களில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை கவனிக்கும் பொழுது அவர்களுக்கும் இறைவனே அப்படின்ற அந்த இது வந்துட்டு கரெக்டாக ஃபிட் ஆகிறத, பொருந்தி போகிறத பார்க்க முடிஞ்சது. அவர்களுக்கும் நீதான் அப்படின்ற அடிப்படையில் அந்த உணர்வு வெளிப்படுது. ஸோ அந்த 5 செட் ஆஃப் வசனங்களை நம்ம இப்போ அடுத்து வாசித்து அதுலேருந்து கிடைக்கக்கூடிய சில உணர்வுகளை நம்ம பார்ப்போம். முதலாவதாக அத்தியாயம் 39 வசனம் 45 பார்க்கலாம். இறைவன் அவன் ஒருவனை நினைவூட்டும் போது மறுமையை கொண்டு நம்பிக்கை கொள்ளாதவர்களின் இதயங்கள் சுருங்கி விடுகின்றது. அவனை அடுத்து மற்றோரையும் நினைவில் கொள்கையில் அப்போதே அவர்கள் மகிழ்வடைகின்றனர். அடுத்த அத்தியாயம் 39 வசனம் 46. அடுத்த வசனம், கூறும் அவர்களுக்கும் இறைவனே, அதாவது குலி அல்லாஹும்ம அப்படின்னு சொல்லிட்டு வருது. கூறும் அவர்களுக்கும் இறைவனே, வானங்கள் மற்றும் பூமியை தோற்றுவித்தவனே, மறைவானதையும் சாட்சியானதையும் அறிந்தவனே, உனது சேவகர்கள் இடையே அவர்கள் எதில் மாறுபட்டு இருக்கின்றார்களோ அதில் நீதான் ஞான தீர்வளிக்கின்றாய் அப்படின்னு சொல்ல சொல்கிறான். கூறும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கமாண்டாக வருது. சொல்லுங்க, இந்த மாதிரி சொல்லுங்க. அதாவது எப்பன்னா அல்லாஹ், அதாவது இறைவன் மட்டும்தான் அப்படிங்கிற அந்த இறைவன் மட்டும் அப்படின்ற அடிப்படையில் சத்தியங்களை எடுத்துரைக்கும் பொழுது அவங்க வந்துட்டு அவ்வளோ கவனம் செலுத்துறதுல மனம் சுருங்குது, அவங்களோட இதயங்கள் வந்து சுருங்குதான். அதே சமயத்தில் இறைவனோட சேர்த்து இவங்க அப்படி இப்படி இறைவனுக்காக இவங்க இப்படிலாம் செய்தாங்க, இவங்க வந்துட்டு இவங்க இல்லைன்னா இறைவனை நம்ம வந்துட்டு நெருங்கி இருக்க முடியாது அப்படின்ற அடிப்படையில் சில பேர்களையும் நினைவு கூறும் பொழுது, அவங்களுக்கு பிடித்தமானவர்களை சில பேர்களை சேர்த்து நினைவு கூறும் பொழுது அவங்க வந்துட்டு அதில் வந்துட்டு மகிழ்கின்றார்கள், மகிழ்ச்சி அடைகின்றார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான சிந்தனையை தாண்டி இறைவன் ஒருவன் தான் வந்துட்டு எல்லாரையும் பரிபாலிக்கக்கூடியவன். யாரை வந்துட்டு இறைவனோட சேர்ந்து கூட யாரெல்லாம் மென்ஷன் பண்ணுறோமோ அவர்களுக்கும் அந்த இறைவன் தான் இருக்கின்றான் அப்படின்ற அந்த அடிப்படையில் இந்த உணர்வு வந்துட்டு வெளிப்படுது. மீண்டும் வாசிக்கிறேன். கூறும் அவர்களுக்கும் இறைவனே, வானங்கள் மற்றும் பூமியை தோற்றுவித்தவனே, மறைவானதையும் சாட்சியானதையும் அறிந்தவனே, உனது சேவகர்கள் இடையே அவர்கள் எதில் மாறுபட்டிருக்கின்றார்களோ அதில் நீதான் ஞான தீர்வளிக்கின்றாய். அடுத்தது அத்தியாயம் 8 வசனம் 31 மற்றும் 32 பார்க்கலாம். வாசிக்கிறேன். நமது அத்தாட்சிகள் அவர்கள் மீது ஓதப்படும் போது கூறுகின்றனர், நாங்கள் செவியுற்றதே, இதன் உதாரணத்தில் நாங்கள் நாடினாலும் சொல்வோமே, இது முன்னவர்களின் கட்டுக்கதைகளே அன்றி இல்லை. மேலும் அவர்கள் கூறுவதாவது, அவர்களுக்கும் இறைவனே, உன்புறத்தில் இருந்துள்ள சத்தியமாக இந்த இது இருந்தால் வானிலிருந்து கற்களை எங்கள் மீது கொட்டும் அல்லது துன்புறுத்தும் தண்டனையை எங்களிடம் கொண்டு வாரும். இங்கே வந்து நிராகரிப்பவர்களுடைய ஒரு ஏளனமான ஒரு தன்மையில் சொல்லக்கூடிய ஒரு சொல்நடை இது. அதாவது அத்தாட்சிகள் அவர்கள் மீது ஓதப்படும் போது அந்த நிராகரிப்பவர்கள் மத்தியில், ரொம்ப ஆணவமாக இருக்கக்கூடியவர்கள் மத்தியில் அத்தாட்சிகள் அவங்களுக்கு வெளிப்படுத்தும் பொழுது, நாங்களும் தான் இது போல் சொல்லுவோமே, இதெல்லாம் முன்னாடி சொல்லக்கூடிய கட்டுக்கதைகளை அன்றி வேறில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிகாசமான ஒரு ஏளனமான ஒரு வார்த்தையாக அங்கே சொல்கிறாங்க. அதாவது அவர்களுக்கும் இறைவனே, அவர்களின் இறைவனே அப்படின்ற மாதிரி, அவர்களுக்கும் இறைவனே, உன்புறத்தில் இருந்துள்ள சத்தியமாக இந்த இது இருந்தால் வானிலிருந்து கற்களை எங்கள் மீது அனுப்பு, கொட்டு, துன்பம் இருக்கும் தன்னை எங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு ஒரு ஏளனமான ஒரு பேச்சை வந்து இங்கே வெளிப்படுத்துகிறாங்க. இறைவன் பாதுகாக்கணும். இந்த மாதிரி நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு அத்தாட்சிகளை நம்மளுக்கு வெளிப்படுத்தும் பொழுது அழகான முறையில் அதை கவனித்து இறைவன் காட்டி தந்த வழியில் செயல்படுறதுக்கு இறைவன் அருள் புரிவானாக. அடுத்ததாக அத்தியாயம் 3 வசனம் 23லேருந்து 26 வரைக்கும் வாசிக்கிறேன். வேதத்திலிருந்து ஒரு பாகம் கொடுக்கப்பட்டவர்களை பார்க்கவில்லையா? அவர்களிடையே ஞான தீர்வு அளிப்பதற்காக இறைவனின் வேதத்தின்பால் அழைக்கப்படுகின்றார்கள். அங்கு அவர்களில் ஒரு வகுப்பார் புறக்கணிக்கின்றனர். மேலும் அவர்கள் விலகிவிடுகின்றனர். அது நிச்சயமாக அவர்கள் கூறுகின்றனர், எண்ணப்பட்ட நாட்களைத் தவிர நெருப்பு எங்களை தீண்டவே செய்யாது. அவர்களாக உருவாக்கி கொண்ட அவர்களது வாழ்வியலில் ஏமாறுகின்றனர். ஒரு நாளன்று அவர்களை நாம் ஒன்று சேர்க்கும்போது எப்படி இருக்கும்? அதில் சந்தேகமே இல்லை. ஒவ்வொரு ஆன்மாவும் சம்பாதித்ததற்கு முழுமையாக கொடுக்கப்படும். அவர்கள் அக்கிரமம் இழைக்கப்பட மாட்டார்கள்.
கூறும் அவர்களுக்கும் இறைவனே, குலி அல்லாஹும்மன்னு சொல்லிட்டு வருது. கூறும் அவர்களுக்கும் இறைவனே, சாம்ராஜ்யத்தின் அதிபதியே, நீ நாடியோருக்கு ஆட்சி கொடுக்கின்றாய், நீ நாடியோரிடமிருந்து ஆட்சியை பறித்து விடுகின்றாய், நீ நாடியோரை கண்ணியப்படுத்துகின்றாய், நீ நாடியோரை இழிவுபடுத்துகின்றாய். நன்மையாவும் உன் கைவசமே, நிச்சயமாக நீ ஒவ்வொரு விடயத்தின் மீதும் ஆற்றலுடையவன், அளவிடுபவன். இங்கே நான் ஆற்றலுடையவன், அளவிடுபவன் ரெண்டு வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கேன். ஒரே அரபி வார்த்தைக்கு தான் கதீரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கதீர் அப்படின்ற அரபி வார்த்தைக்கு வந்துட்டு ஆற்றல், பவர் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்குது. அளவிடுதல், அதாவது மெஷர்மெண்ட் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு அர்த்தத்தையுமே நான் இங்கே வெளிக்கொண்டு வரணுமே அப்படின்றதுக்காக நான் அந்த ரெண்டுத்தையுமே போட்டிருக்கேன். அதாவது நிச்சயமாக நீ ஒவ்வொரு விடயத்தின் மீதும் ஆற்றலுடையவன், அளவிடுபவன் அப்படின்றத. அதாவது ஒரு சிலர் இருக்கிறாங்க, எங்களை கொஞ்ச நாள் தான் வந்துட்டு கஷ்டம்லாம் தீண்டும், அதுக்கப்புறம் நாங்கள் நல்லா தான் இருப்போம் அப்படின்னு செய்த தவறுகளை வந்துட்டு சரிப்படுத்துகிற மாதிரி, நியாயப்படுத்துகிற மாதிரி வந்துட்டு அவங்க பேசுகிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து சொல்ல சொல்கிறாங்க, அவர்களையும் பார்த்து கொண்டு இருப்பவனே, அவர்களுக்கும் இறைவனே, சாம்ராஜ்யத்தின் அதிபதியே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்குது. அதில் கடைசியாக நீ ஒவ்வொரு விடயத்தின் மீதும் ஆற்றலுடையவன், அளவிடுவான். அதாவது ஒவ்வொரு செயலைக்கும் வந்துட்டு அதற்கு வந்து ஒரு அளவீடு இருக்குது, அதற்கு தகுந்தாற் போல் அவர்களுக்கு கூலி கொடுக்கப்படுகின்றது, அதற்கு தகுந்தாற் போல் வந்துட்டு அவங்களுடைய ஆட்சி ஆளுமை வந்துட்டு வளருது. அதே சமயத்தில் வந்துட்டு ரொம்ப பொடுபோக்காக ஆணவமாக இருக்கிறாங்கன்னா அதே சமயத்தில் அங்கே ஆட்சி வந்து பறிக்கப்படுகின்றது, அல்லது நெருக்கடி மிக்கதாக ஆகின்றது, அதாவது கண்ணியம் போக்கப்படுகின்றது. அதே சமயத்தில் நல்லபடியாக இருக்கிறாங்க, இறைவன் காட்டி தந்த வழியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா கண்ணியம் மேன்மையாகுது. நன்மையாவும் உன் கைவசமே, நிச்சயமாக நீ ஒவ்வொரு விடயத்தின் மீதும் ஆற்றலுடையவன், அளவிடுபவன் அப்படின்ற அடிப்படையில் இந்த வசனம் வந்துட்டு ஒரு அழகிய நினைவூட்டலை தருது. அடுத்ததாக அத்தியாயம் 5 வசனம் 112, 113, 114. சீடர்கள் கூறுவதாவது, ஓ மரியமின் மகன் ஈசாவே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யான்னு சொல்லிட்டு அரபியில் வரும். நான் இங்கே அரபி இங்கே மென்ஷன் பண்ணலை. நீங்கள் அரபியில் போய் பார்த்தீங்க அப்படின்னா யா ஈசா புன மரியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அந்த ஈசாவை கூப்பிட்றது, ஈசா நபியை கூப்பிட்றதுக்கு இப்படியாக கூப்பிட்றாங்க, யா போட்டு கூப்பிட்றாங்க. ஸோ அதே தமிழில் மொழியாக்கம் பண்ணும்போது ஓ மரியமின் மகன் ஈசாவேன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வானத்திலிருந்து மேஜையை எங்கள் மீது இறக்கி வைத்திட உமது பரிபாலனால் இயலுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கூறினார், நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பின் இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இறைவனை உணர்ந்தறிந்து பண்பட்டு வாருங்கள், இதெல்லாம் கண்டிப்பாக இயலும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் அந்த பண்பட்டு வரும்போது இறைவனுடைய அருளில் நீங்கள் வாழ்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியும், உணர்ந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியுன்ற அடிப்படையில் அவங்க பதில் சொல்கிறாங்க.
அப்படி சொன்னதுக்கு திரும்ப அவங்க சொல்கிறாங்க, கூறுகின்றனர், அதிலிருந்து நாங்கள் புசித்து எங்கள் இதயங்கள் திருப்தி கொள்வதற்கும் திடனாக எங்களிடம் தர்மவானாக உள்ளீர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதற்கும் நாங்கள் அதன் மீது சாட்சியாளர்களாக ஆவதையுமே விரும்புகின்றோம். இங்கே முதலாவதாக வந்துட்டு மேஜை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். டேபிள் அப்படின்ற ஒரு அர்த்தம் தான் அதுக்கு காமனான மீனிங். அதாவது சூரத்துல் மாயிதா, அந்த அத்தியாயத்துடைய பேரே வந்துட்டு மாயிதா தான். மாயிதா அப்படின்னா வந்துட்டு நார்மலாக காமன் டிரான்ஸ்லேஷன் மீனிங் என்னென்னா டேபிள், மேஜை. ஸோ இப்போ இந்த மேஜைங்கிறத அவங்க எதை சொல்கிறாங்க அப்படின்னா உணவு மரபை தான் சொல்கிறாங்கங்கிறத அந்த 113வது வசனத்தில் நம்ம புரிந்து கொள்ள முடியுது. அதாவது அதிலிருந்து நாங்கள் புசித்து அப்படின்றத இதை இன்னும் வந்து டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும் போது நல்ல மழை பெய்யுது, பூமி வந்துட்டு நல்ல உணவை செழிப்பாக விளைவிச்சு தரணும் அப்படின்ற அடிப்படையிலையும் அதை புரிந்து கொள்ள முடியுது. இல்லாட்டியும் ஒரு நார்மலாக ஒரு பாமரன் கேட்குறது, வானத்துலேருந்து ஒரு டேபிள் பறந்து வரணும், உணவுலாம் அந்த டேபிள் நிறைய ஃபுட்டு நிரம்பி இருக்கணும், அந்த மாதிரி இறக்கி வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் வருது. இந்த பூமியை ஒரு டேபிளாக்கி அதுலேருந்து உணவுலாம் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் வானிலிருந்து தண்ணீரை இறக்கி வைக்க இயலுமா அப்படின்ற அடிப்படையிலையும் இந்த கேள்வி அம்சங்கள் வந்துட்டு வெளிப்படுது. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஈசா நபியை சுற்றி இருக்கக்கூடிய அவங்க சிஷ்யர்கள், சீடர்கள் அவர்களில் இருக்கக்கூடிய சந்தேகத்தன்மையை தான் இங்கே வெளிப்படுத்துது அவங்களுடைய அந்த பேச்சுக்களில். அதுக்கு அவங்க ஈசா நபி சொல்கிறாங்க, உணர்ந்தறிந்து பண்பட்டு வாருங்கள்னு சொல்கிறாங்க. பதிலுக்கு திரும்பவும் வந்துட்டு இல்லை, நாங்கள் வந்துட்டு நீ உண்மையை தான் சொல்கிறீங்கன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும், அப்படி எங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா நாங்கள் எல்லாருக்கும் ஒரு விட்னஸ், ஒரு டெஸ்டிமோனியாக இருப்போம், அதாவது சாட்சி சொல்லுவோம், நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்சி சொல்லுவோம் அப்படின்னு திரும்பவும் சொல்கிறாங்க. அதற்கு அப்போ உடனே வந்துட்டு சொல்கிறாங்க, அத்தியாயம் 5 வசனம் 114 மரியமின் மகன் ஈசா கூறினார், அவர்களுக்கும் இறைவனே, எங்கள் பரிபாலனே, வானத்திலிருந்து மேஜையை எங்கள் மீது இறக்கி வைப்பாயாக. அதாவது இங்கே அல்லாஹும்மன் இருக்க இடத்துல அவர்களுக்கும் இறைவனேன்னு போட்டு வாசிக்கிறோம், அவ்வளோதான். அந்த புரிதலை கொண்டு மீண்டும் வாசிக்கிறேன். மரியமின் மகன் ஈசா கூறினார், அவர்களுக்கும் இறைவனே, எங்கள் பரிபாலனே, வானத்திலிருந்து மேஜையை எங்கள் மீது இறக்கி வைப்பாயாக, தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆக்கித் தருவாயாக, எங்கள் முன்பும் எங்கள் பின்பும் உம்மிடம் இருந்துள்ள அத்தாட்சியாக இருக்கும், எங்களுக்கு வழங்குவாயாக, நீயே வழங்குவதில் மேலானவன். இங்கே இதுக்கப்புறம் உள்ள வசனங்களில் வந்துட்டு அவங்க இறைவன் சொல்லுவான், நான் உங்களுக்கு வழங்குறேன், ஆனால் அதுக்கப்புறம் இந்த மாதிரி சந்தேகத்தனமாக ஊதாரித்தனமாக நீங்கள் இருக்கிறீங்க, அத்துமீறக்கூடியவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா கடுமையான தண்டனையாக, யாருக்கும் தண்டனை கொடுக்காத அளவுக்கு தண்டனை, கடுமையான தண்டனையை தந்துடுவேன் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் சேர்த்தார் போல் அதுக்கு அடுத்து உள்ள வசனங்கள் வருது. இப்போ அதுக்கு அடுத்த வசனங்கள் பார்ப்போம். அல்லாஹும்மன் வரக்கூடிய அடுத்த ஒரு இன்னொரு வசனத்தை நம்ம பார்ப்போம்.
அடுத்ததாக அத்தியாயம் 10 வசனங்கள் 7, 8, 9, 10 வாசிக்கிறேன். நிச்சயமாக எவர்கள் நமது சந்திப்பை எதிர்பார்க்காமல் இம்மை வாழ்வை கொண்டு மகிழ்ந்தவர்களாக அதை கொண்டு திருப்தி கொள்கின்றார்களோ, மேலும் எவர்கள் நமது அத்தாட்சிகளை விட்டும் அலட்சியமாக உள்ளார்களோ, அத்தகையோர் அவர்கள் சம்பாதித்து வருவதை கொண்டு அவர்களின் தங்குமிடம் நெருப்பே. நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கை வைத்தவர்களாக செயல்களில் சீர்பட்டு வருகின்றார்களோ அவர்களின் நன்மையை கொண்டு, அவர்களின் நம்பிக்கையை கொண்டு அவர்களது பரிபாலனன் அவர்களுக்கு வழிகாட்டுகின்றான். அருள்மிக்க தோட்டங்களில் நதிகள் அவற்றின் கீழே ஓடிக்கொண்டிருக்கும். மீண்டும் வாசிக்கிறேன் 9வது வசனத்தை. நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கை வைத்தவர்களாக செயல்களில் சீர்பட்டு வருகின்றார்களோ அவர்களின் நம்பிக்கையை கொண்டு அவர்களது பரிபாலனன் அவர்களுக்கு வழிகாட்டுகின்றான். அருள்மிக்க தோட்டங்களில் நதிகள் அவற்றின் கீழே ஓடிக்கொண்டிருக்கும். அதில் அவர்களின் அழைப்பானது அவர்களுக்கும் இறைவனே உமக்கே மகிமை. அதில் அவர்களின் வாழ்த்தானது சமாதானம். அவர்களது அழைப்பின் இறுதியானது அகிலங்களின் பரிபாலனன் இறைவனுக்கே புகழனைத்தும். அகிலங்களை பரிபாலிக்கும் இறைவனுக்கே புகழனைத்தும். அதாவது இந்த முந்தின வசனங்களில் நமது சந்திப்பை எதிர்பார்க்காமல் சொல்லி ஆரம்பிக்குது. அதாவது ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்விளைவு இருக்குது, அதற்குண்டான அதாவது நல்லது நன்மை செஞ்சோம்னா நன்மை, தீமை செஞ்சோம்னா தீமை, இதை வந்து நம்ம கண்டிப்பாக சந்திச்சு தான் ஆகணும். அதாவது தன்னுடைய ரப்பு, அவங்க ரப்பு கிட்டேருந்து நம்ம சந்திச்சு தான் ஆகணும் அப்படின்றத வந்துட்டு கவனத்தில் கொள்ளாமல் பொடுபோக்காக இருக்கிறாங்க இல்லையா, அலட்சியமாக. ஸோ அது அத்தாட்சிகளும் அவங்களுக்கு காமிக்கப்படும், அதையெல்லாம் கவனிக்காமல் அலட்சியமாக இருக்கின்றார்கள் இல்லையா. பொடுபோக்காக இருக்கும் பொழுது அவங்களுடைய தங்கும் இடம் வந்து நெருப்பாக ஆகின்றது. வாழ்க்கை வந்து ரொம்ப நெருக்கடி மிக்கதாக ஆகின்றது. இம்மையும் சரி அடுத்து வரக்கூடிய ஃபியூச்சர்ஸும் அந்த மாதிரி ஆயிடுது அப்படின்னு அங்கே நினைவூட்டப்படுது. அதுக்கப்புறம் அதை உணர்ந்து யாரெல்லாம் வந்துட்டு நம்பிக்கையோட தன்னுடைய செயல்களில் சீர்படுத்தி கொள்கின்றார்களோ, சீர்பட்டு வருகின்றார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக வந்து மீட்சி இருக்கின்றது, மன்னிப்பு இருக்கின்றது. அழகான அவங்க நம்பிக்கைக்கு ஏற்றார் போல் அவங்களுக்கு வந்து கைடன்ஸும் கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தோட்டங்களின் பால் வழி நடத்தப்படுகின்றார்கள், அதில் நீரூற்றுகள் இருக்கும் அப்படின்றது, நதிகள் ஓடிக்கொண்டு இருக்கும்லாம் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, அதில் அவர்களின் அழைப்பானது அவர்களுக்கும் இறைவனே. இந்த இடத்துல எப்படிப்பட்ட உணர்வு தருதுன்னா, அதாவது அல்லாஹும்ம அப்படின்ற வார்த்தைக்கு அவர்களுக்கும் இறைவனே என்ற புரிதலை கொண்டு வாசிக்கும் பொழுது இன்னும் வந்து சீர்படாமல் என்னண்டோ ஏனோ தானோன்னு இருக்கிறாங்க இல்லையா. ஸோ அவர்களையும் சேர்த்து இங்கே உணர்ந்து அங்கே சொல்கிற மாதிரி அந்த வெளிப்படுத்துகிற உணர்வை நான் பார்க்குறேன். நான் அவர்களுக்கும் இறைவனே உமக்கே மகிமை, அவர்களையும் பரிபாலித்து அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டியது, புரிய வைக்கிறது நீதான், உமக்கே மகிமை. அதில் அவர்களின் வாழ்த்தானது சமாதானம். அவங்க வந்து சமாதானம் அடைகிறாங்க. அதாவது அவங்களுடைய சமாதானத்தை கெடுத்துக்கிட்டு வாழ்ந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அத்தாட்சிகளை கொண்டு புரிந்து நம்பிக்கையோட சீர்படுத்திக்கிட்டு வரும் பொழுது இப்படியான ஒரு நல்ல நிலையில் அடைஞ்சவொடனே அவர்களுக்கும் இறைவனே உமக்கே மகிமை அதில் அவர்களின் வாழ்த்தானது சமாதானம். அவங்களோட கிரீட்டிங்ஸ் வந்து, அவங்களுக்கான கிரீட்டிங்ஸ் வந்துட்டு பீஸ். அவர்களது அழைப்பின் இறுதியானது அகிலங்களின் பரிபாலனன், அதாவது அகிலங்களை பரிபாலிக்கும் இறைவனுக்கே புகழ் அனைத்தும். அகிலத்தையும் ஒருத்தன் பரிபாலித்து கொண்டிருக்கின்றான், ஒரு சர்வ வல்லமை இருக்குது, அவனுக்குத்தான் வந்துட்டு புகழ் அனைத்தும் அப்படின்ற அந்த உண்மையை உணர்ந்து சொல்லக்கூடியதை இங்கே வந்துட்டு பார்க்க முடியுது அத்தியாயம் 10 வசனம் 10. இப்போ அல்லாஹும்மா அப்படின்ற அந்த வார்த்தை, அரபி வார்த்தை இடம்பெற்ற 5 வசனங்களையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த எந்த சூழலை வைத்து அந்த வசனங்கள் பேசுகின்றது அதையும் நம்ம வந்து இப்போ நினைவு கூர்ந்தோம். அதிலிருந்து சில வழிகாட்டுதல்கள், நினைவூட்டல்கள் நம்மளுக்கு கிடைச்சது. இது இல்லாமல் சில எச்சரிக்கைகளும் கிடைச்சது. இறைவனுடைய அருளை கொண்டு எதன்படி வாழணும்னு இதில் நம்மளுக்கு நினைவூட்டல் கிடைச்சதோ அதன்படி வாழ்ந்து அவனுடைய அருளை நிலை பெறத்துக்கு இறைவன் அருள் புரிவானாக. இன்னும் எந்த மாதிரியான உணர்வுகளை மேற்கொள்ள வேண்டாம், எந்த மாதிரியான எண்ணங்களை மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்ற அடிப்படையில் சில எச்சரிக்கைகள், அந்த மாதிரி அடிப்படையில் நினைவூட்டல் வந்தது இல்லையா? அதுபோல் அந்த மாதிரியான தவறான எண்ணங்கள், தவறான சிந்தனைகள்லேருந்து விலகி இருக்கிறதுக்கும் இறைவன் அருள் புரிவானாக. இறைவனுடைய அருளை என்றென்றும் நிலைக்க வேண்டி விரும்பியவனா இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த நல்ல ஒரு நினைவூட்டலில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.